Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் இப்போ காய்கறிகள்லாம் இல்லாத சமயத்தில், இல்லை சாதாரண வழக்கமான அந்த சாம்பார் புளிக்குழம்பு இதெல்லாம் போர் அடிக்கிற சமயத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதே சமயத்தில் நமது பழங்கால அந்த பாரம்பரிய முறைப்படி சூப்பரான ஒரு பொடி அதை செஞ்சு அது சாப்பாட்டில் அல்லது டிஃபனுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பில் ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் காயட்டும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு பத்து மிளகாய் காம்பு கிள்ளிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய் இதெல்லாம் கருகிறாதபடி நம்ம அப்படியே லைட்டாக ஒரு பொன்னிறமாக முக்கால்வாசி வறுபட்டுருச்சு. இதில் நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்தும் பொழுது ஒரு நல்ல வாசனையாகவும் ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சேர்த்துட்டு இதை இன்னுமே ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எந்த எள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையோட ஒரு கமகமன்னு வறுபட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அரைக்க போகிறோம். பாருங்கள், வறுத்து வச்சுருக்க ஜாமான்லாம் ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து கொர கொரன்னு ஒரு பவுடராக நாம் பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது கொர கொரன்னு ஒரு பவுடராக பொடி பண்ணியிருக்கிறோம். இதோட இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காயை லைட்டாக வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கிறேன். இதை இப்போ சேர்த்துட்டு இதையுமே சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் கொர கொர கொரன்னு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அரை அரை டேபிள் அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கடுகு பொரியட்டும். இதில் ஒரு ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை உருகி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் நான் ஒரு பத்து பூண்டு பல் எடுத்திருக்கேன். அதை உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்ல ஒரு கமகமன்னு ஒரு வாசனையோட ரெடி ஆயிடுச்சு, வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு பூண்டு வாசனையோட அந்த மிளகாயினுடைய காரம், புளிப்பு சுவை, காரம், புளிப்பு, பூண்டினுடைய டேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு அருமையான ஒரு நல்ல வேறு லெவலில் இருக்குங்க இந்த பொடி. இது வந்து சாப்பாட்டோட, இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காரம், புளிப்பு எல்லா டேஸ்ட்டுமே சேர்ந்த ஒரு பொடி ரொம்ப நல்லா சுவையாக ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். நல்ல வெஜிடபிள்ஸ் இல்லைனாலோ அல்லது குழம்பெல்லாம் போர் அடிக்கும் போதோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியுங்க. இது எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ நல்ல ஒரு உதிர் உதிராக ஒரு பொடி வந்து கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் ஒரு வாரத்துக்கு கூட வச்சுருந்து சாப்பிட்லாங்க. வீக்கெண்டில் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒர்க்கிங் டேஸில் எல்லாமே இது வந்து நல்லாவே சாப்பாட்டுக்கு, டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே கை கொடுக்கும்.
இந்த மாதிரி பொடி இந்த மாதிரி ஒரு ஒயிட் ரைஸில் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் பிடிக்கும்னா நெய்யும் சேர்த்துக்கலாம், இல்லை என்ன சேர்க்காமையும் சாப்பிடலாங்க. எப்படி சாப்பிட்டாலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இட்லியோட பொடியை வச்சு எண்ணெய் சேர்த்து சாப்பிடும் பொழுதுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்ல ஒரு பவுடராக நம்மளுடைய இந்த அருமையான பொடி ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நம்மளால் சாப்பிட முடியுங்க. ஒரு நாள் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபோர் டேஸ் ஒன் வீக் வரைக்குமே நாம் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.